வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஒரே அளவுள்ள ப்ளவுஸ் வந்து ரெண்டு ஒன்றா கட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக நான் ரெண்டு லைனிங் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு சேரீயில் உள்ள ப்ளவுஸுக்கு தான். அதை வந்து முதல்ல லைனிங்கில் கட் பண்ணிடலாம். நான் ரெண்டு லைனிங்கையும் ஒன்றா சேர்த்து வச்சு தான் கட் பண்ண போகிறேன். ஒரே அளவு இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து லைனிங் ஒவ்வொரு மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். இந்த லைனிங்கோட ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து ரெண்டையும் நான் ஒன்றா வச்சு எந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாத அளவுக்கு நீட்டாக மடிச்சுக்கிட போகிறேன். இப்போ எங்கேயாவது சுருக்கம் இருந்தது உங்களுக்கு மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா அயன் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நான் வந்து இப்போ இந்த ரெண்டு விளிம்பு பகுதியும் ஒன்றா எடுத்துட்டேன். இப்போ வந்து அப்படியே நீளமாக இருக்குது பாருங்கள், இதை அப்படியே வந்து மடித்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் தான் நம்ம தேவையான அளவுக்கு மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை அளக்க போகிறோம். அடுத்த பகுதியில் ஒரு விளிம்பு பகுதி இருக்குது பாருங்க, அது வந்து கைக்கு கட் பண்ண போகிறேன். இதோட மார்பு சுற்றளவு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸில் உங்களுக்கு அளந்தே காமிக்கிறேன். நம்ம தையலுக்கும் சேர்த்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் விடுவோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து அளப்பேன். அதுக்கப்புறமா நம்ம ஆட்ட அளவு ப்ளவுஸ் இருக்கும், கடைசியில் அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம உடம்பெல்லாம் பிடிச்சி தைக்க போகிறோம். அளந்து கட் பண்ணும்போது மட்டும் நான் டேப் எடுத்துக்கிடுவேன். இப்போது ஒரு பக்கத்துக்கு பத்தே முக்கால் இன்ச்சு வந்து தேவை இருக்குது. அந்த பத்தே முக்கால் இன்ச்சியை நான் வந்து இந்த கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படி இந்த ப்ளவுஸை மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, இந்த மடிப்பு பகுதியில் வந்து எடுத்துட்டேன். ஒரு முறை வந்து நம்ம எடுத்துருக்கிறது சரியாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்க, கட் பண்ணி விட்ட இடம், அதில் இருந்து இந்த தையல் முடிஞ்சிருக்க இடம் வரைக்குமே மொத்தமாகவே டைட்டாக இழுத்து பிடிச்சி அளந்துட்டேன். பத்தே முக்கால் இன்ச்சு இருக்குது. அதை எப்படியே நம்ம வந்து கரெக்டாக எடுத்து போட்டுறலாம். நான் வந்து இந்த வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணலை, அப்படியே தான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நாலாக மடித்து போட்டு கட் பண்ணால் சரியாக வருமா அப்படின்ட்டு. இல்லை கையை வந்து நீங்கள் குறுக்கு பீஸில் கட் பண்ணுறீங்களே அதுவும் நல்லா வருமானு கேட்குறீங்க. நான் வந்து வருஷ கணக்கில் இதே மாதிரி தான் நாங்கள் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில பேருக்கு வந்து நேர் பீஸில் கை வந்து கட் பண்ணுவோம். ஆனால் அதிகமாக இந்த மாதிரி தான் வந்து கை வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை. இப்போது என்னோடய விளாக் சேனல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், நான் போடுற ப்ளவுஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும், கையில் எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. நான் இதே மாதிரி தான் கட்டிங் வந்து போட்டுட்ருக்கேன். ஒருவேளை யாராவது வந்து கொஞ்சம் வளர்த்தியான ஸ்லீவ் வந்து கேட்டாங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் மாற்றி கட் பண்ணி அந்த உயரம் அதிகமாக எடுக்கிறதுக்காக அந்த கையை வந்து நேர் பீஸில் நாலாக மடித்து போட்டு கட் பண்ணியிருப்பேன். அது வந்து துண்டு போடுற மாதிரி வரும். இது வந்து துண்டு வராது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுப்பேன். இப்போ அந்த பத்தே முக்கால் இஞ்சி அகலம் வந்து மார்க் பண்ணி நீளமாக கட் பண்ணி எடுத்ததும் இல்லையா, அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மேலே கீழே உள்ள பீஸ் வந்து நீளமாக இருக்குது, மேலே இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதில் தான் நம்ம மொத்த உயரத்தையும் அளக்க போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துகிட்டு ஷோல்டர்லேருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் உயரத்தை வந்து அளந்திருக்கேன். பதிமூணே கால் இன்ச்சு இருக்குது. அதுக்கப்புறமா பின் கழுத்தோட உயரம் அது வந்து ஒரு எட்டரை இன்ச்சு வரும். அதில் நமக்கு அளக்கிறதுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த முதுகோட உயரம் இருக்குது பாருங்க, அந்த கழுத்துக்கு கீழே வரும் இல்லையா, கொஞ்சம் அகலமான இடம், அதை வந்து அளந்தோம் அப்படின்னா நமக்கு சரியாக வந்து அந்த கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா முன்கழுத்து உயரம் எடுக்கணும், ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதே நம்ம கவனிக்கணும். முன்கழுத்து வந்து ஒரு ஆறரை இன்ச்சு இருக்குது. இப்போது ஷோல்டரும் ரெண்டே கால் இன்ச்சு எல்லாமே அளந்தாச்சு. நம்மளுக்கு வந்து எப்போவுமே சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஒரு டைமுக்கு கூட ஒரு டைம் வந்து நம்ம அந்த இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக தெளிவாக அளந்துக்கிடலாம். புதுசில் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அளக்கிறது, நம்ம தப்பாக அளந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் பழக பழக எல்லாமே சரியாயிரும். இப்போ இந்த மேலே ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல நான் வந்து பதிமூணே கால் இன்ச்சு நமக்கு மொத்த உயரம் இல்லையா, ரெண்டு இன்ச்சு அதிகமாக எடுத்து பதினஞ்சே கால் இன்ச்சுக்கு மடித்து போட்டிருக்கேன். அந்த இடங்களில் வந்து பிசுறு வந்து கொஞ்சம் மேலேயும் கீழேயுமே இருக்குதுங்கிறதுக்காக கோடு போட்டு நேரே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா இடங்கள்லையும் அந்த பதினஞ்சே கால் இன்ச்சு இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், அந்த கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் அந்த மார்க்லேருந்து மேலே தான் நம்ம வந்து அந்த மடிப்பு பகுதி வரைக்கும் உயரத்தை அளந்திருக்கோம். இப்போ நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுற மெத்தடு தான் இது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்படி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். கிராஸ் பீஸாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தனித்தனியாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மடிப்பு பகுதி வரக்கூடிய இடத்துல ரெண்டரை இன்ச்சு அகலத்தை வந்து மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட உயரம் வந்து ஆறே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இருந்தது, அது கூடால முக்கால் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து கீழ்ப்பக்கமாக அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த வெளிப்பகுதியிலையும் அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த பாக்ஸுக்கு வரைஞ்சிருக்க இடத்துல அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக வரைஞ்சி விட்டுடலாம். இந்த மார்க் பண்ணுறது என் கை வந்து கொஞ்சம் மறைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ஒத்தையிலே வீடியோ எடுக்கிறதுனால தெளிவாக வந்து காமிக்க முடியலை. ஒரு விலங்குகளுக்கு புரியலை அப்படின்னா சொல்லுங்கள், இன்னொரு டைம் வந்து இதோட தெளிவாக நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அந்த ஆம்கோல் ரவுண்ட்லேயே ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கமாக இன்னொரு ரவுண்டு, அது வந்து முன் பக்கத்துக்கு. இப்போது நம்ம கழுத்துக்கு பாக்ஸ் வரைஞ்சி விட்ருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம கழுத்தோட ரவுண்டு வரையணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி முன்பகுதியை எடுத்து வச்சு கொஞ்சம் செக் பண்ணிடலாம். இப்போ இந்த மடிப்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதில் இருந்து அந்த அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே அந்த தையல் வர்ற மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அளவுகள் வந்து சரியாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு ரவுண்டாக மார்க் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கழுத்துக்கு ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை ஏற்றம் இறக்கம் எங்கேயாவது இருக்குனாக்கி நம்ம இந்த மாதிரி அளக்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அந்த மெயின் டாட் இருக்குது பாருங்க, அந்த டாட்டை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஷோல்டரையும் பிடிச்சி நம்ம அந்த மேலே மடிப்பு பகுதியில் வச்சுட்டு டாட்டோட உயரம் எங்கே வருதுன்னு இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணோம் அப்படின்னா மெயின் டாட்டோட உயரம் வந்து வந்துடும், மார்பு சுற்றளவோட மார்போட உயரம். அதுக்கப்புறமா அந்த உள் பகுதியில் நம்ம ஊக்குப்பட்டியை வச்சு அது வந்திருக்க இடத்துல ஒரு மார்க்கு. வெளிப்பகுதியில் நம்ம எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா ஊக்குப்பட்டியிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு கீழே இறக்கி ஒரு மார்க் பண்ணணும். நான் வந்து மார்க் பண்ணியிருக்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம மார்பு உயரம் அளந்தோம் இல்லையா, அந்த மார்க்கில் கொண்டு இணைக்கணும். மறுபடியும் நம்ம ஊக்குப்பட்டி உயரம் எந்த அளவுக்கு வந்திருக்கோ அதே உயரத்தை வெளிப்பகுதியில் மார்க் பண்ணணும். இந்த மார்போட உயரம் வந்து பன்னிரெண்டே கால் இருந்தது. ஊக்குப்பட்டி சைடில் பதினொன்னே காலுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். வெளிப்பக்கத்துலேயே பதினொன்னே காலுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி நல்லா போட் மாதிரி வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ இந்த டா இந்த ப்ளவுஸோட டாட் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். உள்பகுதியிலேருந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். வெளிப்பகுதியில் அகலம் பிடிக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அந்த மூணு மார்க்கையும் ஒரே புள்ளியில் வர்ற மாதிரி இணைச்சி கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த இடங்களில் வந்து கரெக்டாக சென்டரை அளந்துட்டு இந்த சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணிடலாம். இதோட உயரம் வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த டாட்டோட உயரங்கள் வந்து மாறுபடும். நான் வந்து ரெண்டே கால் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மூணாவது டாட்டு நம்ம அந்த கைக்குழி வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து இந்த டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிடலாம். அந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, ஆம்கூல் ரவுண்டு வரக்கூடிய இடத்துல அந்த பாக்ஸோட கார்னர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் வரும். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெளிவாக பார்த்தா தெரியும். அங்கேருந்து கிராஸ் பிடிச்சி நம்ம அந்த பாயிண்டில் கொண்டு முடித்தோம் அப்படின்னா ஒரு மூன்றரை இன்ச்சு மூணே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி அளவில் வந்து மார்க் பண்ணி விட்டுறலாம். இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம், இந்த மாதிரி மார்க் பண்ணிடுங்க ஆம்கூல் ரவுண்டு வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதே நான் வந்து ஒரு ரெண்டு விதமாக இதில் வந்து காமிச்சு கொடுக்குறேன். ஏற்கனவே இதுக்கு நம்ம நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் புதுசு புதுசாக வரக்கூடியவங்க கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஊக்குப்பட்டி வை வச்சிடலாம். ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே அந்த ப்ளவுஸ் வச்சிடுவோம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து கால் இன்ச்சுக்கு பிடிச்சி தைப்போம், அதனால் உள்ளே வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா ப்ளவுஸை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அந்த ஆம்குள் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, வளைவுகள் வந்து மார்க் பண்ணியிருக்க இடத்துல நம்ம அந்த தையல் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் ஒரு மார்க் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கையோட உள்பகுதியை எடுத்து வச்சுடுவோம். ஏன்னா நம்ம இதில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தைக்க போகிறோம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இடத்துல. அதனால அந்த இடத்துல நம்ம அளவு ப்ளவுஸில் உள்பகுதியில் எந்த இடத்துல வந்து கட் பண்ண இடம் இருக்கோ அதை அப்படியே வந்து அந்த இடத்துல வைக்கலாம். ஷோல்டருக்கு மேலே வந்து அரை இன்ச்சு இடத்த விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அந்த அளவு ப்ளவுஸ் வந்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தையல் போட்டிருக்கிறதுக்கும் நம்ம இப்போ மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மார்க்குக்கும் சரியாக வருதா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு ஒருவேளை ஒரு கால் இன்ச்சு முன்ன பின்ன வந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, அது வந்து நம்ம தைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் வரும். இது வந்து நான் ஏற்கனவே இந்த இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டதுன்னு நினைக்கிறேன். அதில் ஆம்கோல் ரவுண்டு வந்து அளக்கிறத பற்றி தெளிவாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து முதல்ல அந்த பட்டிக்கு மார்க் பண்ணி விட்டுருந்தோம் பாருங்க, அந்த வந்து வெட்டி எடுத்துக்கிடலாம். இந்த பட்டியிலேருந்து இடுப்பு பகுதி பக்கத்தில் ஒரு இன்ச்சுக்கு அதை வெட்டி கழிச்சிடலாம். ஏன்னா அது தேவைப்படாது. நம்ம ப்ளவுஸுக்கு டாட் பிடிக்கும்போது அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் சுருங்கும். அப்போ அந்த பட்டி வந்து நமக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. அதனால் கொஞ்சம் வெட்டி கழிச்சிட்டேன். இப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்கள், இது வந்து பின் பீஸ் இல்லையா, இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். அதில் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அது வந்து மடித்து தையல் போடக்கூடிய இடம். அடுத்து இந்த ஆம்குள் ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் பாருங்க, இந்த நாலு கிளாத்தையும் சேர்த்து வச்சு இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடலாம். மொதல் ஒரு ரவுண்ட் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கட் பண்ணணும். தெரியாமல் அடியில் இருக்கக்கூடிய வளைவில் கட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பீஸ் வரும் இல்லையா, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த அரை இன்ச்சுக்கு வளைவு வரைஞ்சிட்ருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. முன்பக்கத்துக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கங்கள் வந்து வரும். அதனால எப்போவுமே கைக்குழி வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து முன்பகுதியில் உள்ள கழுத்தை மட்டும் கட் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ இந்த கிளாத்தை ஷோல்டரை பிரித்து விடலை, அப்படியே தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம இந்த மார்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து அப்படியே மடிப்பு பகுதியாக தானே இருக்குது. இதை கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது நம்ம ஓப்பன் பண்ணிட்டு தான் தைப்போம், அதனால் அதை வந்து பிரித்து விட்டுடுவோம். இப்போ நம்ம எங்கெல்லாம் டாட் பிடிக்கிறதுக்கும் மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அந்த இடத்துல எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தைக்கும் போது டக்குன்னு எடுத்து வச்சோம் தைச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் அந்த ஆம்கோல் ரவுண்ட்லேயும் கட் பண்ணி விட்டுட போகிறேன். இந்த டாட் வந்து நமக்கு மெயின் டாட் மட்டும்தான் பெருசாக வரும். அதுக்கப்புறமா ஆம்கோல் பகுதியில் வரக்கூடியது நம்ம ஊக்குப்பட்டி வீப்பட்டி தைக்கக்கூடிய இடத்துல வர்றது, இது எல்லாமே கால் இஞ்சில் தான் பிடிக்கணும். இப்போ நமக்கு எந்த இடத்துல அந்த உயரம் முடியுதோ அதில் வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் ஊசி எடுத்து வச்சிடலாம். அந்த உயரங்கள் முடிகிற இடத்துல அந்த ஊசியால் நல்லா வந்து அழுத்தி மார்க் பண்ணி விட்டோம் அப்படின்னா எல்லா கிளாத்துலையும் விழுந்துடும். அதுக்கப்புறமா அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து மார்க்கரால் புள்ளிகள் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பின்பக்கம் உயரத்தை நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். அந்த முன்பக்கத்தில் உள்ள கிளாத்தை அப்படியே மடித்து ஒரு பக்கம் நவுட்டி விட்டுருக்கேன். ஷோல்டர் வந்து பிரிக்கலை, கழுத்து கட் பண்ணதை அப்படியே எடுத்து மடித்து போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நமக்கு எட்டரை இன்ச்சு இருந்தது, அது கூட ஒரு கால் இன்ச்சு சேர்த்து எட்டே முக்கால் இன்ச்சுக்கு பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். ரெண்டரை இன்ச்சு அகலமும் போட்டு. இந்த கழுத்து வந்து அகலமாக கேட்டாங்க அப்படின்னா மட்டும் நம்ம பாக்ஸ் வரையும்ல, அதுக்கு வெளிப்பக்கத்தில் கொஞ்சம் ஒரு பாயிண்டோ ஒரு கால் இன்ச்சுக்கோ கொஞ்சம் அகலமாக விரிக்கலாம். இல்லை எனக்கு இந்த அளவே போதும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பாக்ஸுக்குள்ளேயே அழகாக வந்து ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிடுங்க. அந்த பாக்ஸில் கார்னர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கோ முக்கால் இன்ச்சுக்கோ நீங்கள் வந்து அகலம் வர்ற மாதிரி கவனித்து நல்லா ரவுண்டாக வரைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி தான் கழுத்து வந்து வரைகிறது.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அளவுகள் வந்து எப்படி எடுக்கிறது, எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா புதுசாக தைக்கும்போது அப்படி தான் இருக்கும். போக போக எல்லாமே சரியாயிரும். இப்போ நான் வந்து ஷோல்டர் அப்படியே பிரித்து எடுத்துட்டேன். இப்போ அந்த மார்க்கில் வந்து ஊசியை வச்சு குத்தி விட போகிறேன். நான் அது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதை வந்து குத்தி விட மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் குத்தி விட்டு எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இப்போ நாலு பீஸ் வந்து இதில் இருக்குது. இந்த எல்லா பீஸ்லேயுமே நம்ம வந்து ஊசியால் குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கோம். மற்ற மூணு கிளாத்தில் வந்து மார்க் வந்து அந்தளவுக்கு தெரியாது. அதனால் ஒவ்வொரு கிளாத்தையுமே லேசாக பிரிச்சுட்டு அந்த உயரங்கள் வரக்கூடிய இடத்துல லைட்டாக பெருக்கல் மார்க் மாதிரி போட்டு விட்டுறலாம். அப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து இனி கை தான் கட் பண்ண போகிறோம். கையில் தான் நிறைய சந்தேகம். இந்த கை வந்து நான் குறுக்காக தான் கட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணுவாங்க. எங்கள் ஏரியாவில் அதிகமாக அந்த மாதிரி தான் கட் பண்ணி தைச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து சாரீ ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் எல்லாம் வரக்கூடிய இடத்துல குறுக்கு நூல் தான் வரும், நேரில் வந்து வராது. நேர் வரக்கூடிய இடத்துல பிசுறு தான் வரும். அப்போ நம்ம பார்டர் எல்லாமே கட் பண்ணி தைக்கிறோம் இல்லையா, அது வந்து இதே மெத்தடில் தான் வரும். இப்போ இந்த லைனிங்கில் அந்த குறுக்கில் வருது பாருங்க, இந்த விளிம்பு வரக்கூடிய பகுதி, இதே மெத்தடில் தான் நம்ம வந்து சாரீ ப்ளவுஸ் எல்லாமே பார்டர் இருக்கக்கூடிய இடங்களில் கட் பண்ணி தைக்கும்போது வரும். அதனால எந்த வித்தியாசமுமே இது வரைக்கும் தெரியலை. ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் எனக்கு அந்த மாதிரி கட் பண்ண பிடிக்கலை அப்படிங்கிறவங்க வந்து மாற்றி கட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தவாறு கட்டிங் வந்து மாறும். நான் வந்து கட் பண்ணுறேன் அப்படின்னா அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இந்த கட்டிங் வந்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு மாதிரி கட் பண்ணிக்கிடுங்க. யாரையும் வற்புறுத்தக்கூடிய அவசியமே இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கட் பண்ணி வந்து போட்டுட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து எல்போ ஸ்லீவ் வந்து தைக்கிறதா இருந்தால் இந்த உயரம் வந்து பத்தாது இல்லையா, அப்போது வந்து நம்ம நீளமாக முதல்ல வந்து கையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் வரக்கூடிய இடத்துல லைனிங்கை வந்து மாற்றி மடித்து போட்டுட்டு உடம்புக்கெல்லாம் கட் பண்ணி எடுப்போம். அப்போ வந்து உடம்பு பீஸ் வந்து வேறு மெ மெத்தடில் வரும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு கட்டிங்குக்கு ஏற்ற மாதிரி கிளாத்தை வந்து அப்பப்போ மாற்றி போட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த விளிம்பு பகுதி ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து அப்படியே நாலாக மடித்து வச்சுருக்கோம். இதில் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இந்த கோட்டுக்கு மேலே அந்த அளவு ப்ளவுஸோட கை பகுதியை வந்து உள்பக்கமாக திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நான் வந்து வலது கை தான் எடுத்து வச்சு கட் பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது அந்த மேலே வரக்கூடிய பகுதி வந்து பின்பக்கம் வரும். அப்போ நம்மளுக்கு வந்து அதை பிடிச்சி அளக்கும் போது அந்த கைக்குழிக்கு கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடத்த விட்டு இதுதான் கரெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் கையை மாற்றி வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கைக்குழி வந்து மேலே வந்துடும். அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அது தப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே வலது கையை இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சரியாக டைட்டாக எல்லா இடங்களையும் விரித்து வந்து பிடிச்சி வச்சிடணும். பிடிச்சி வச்சுட்டு அந்த ப்ளவுஸ் எந்த இடத்துல முடியுது பாருங்கள், தையல் எந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து தையலுக்கு மேலே அரை இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணுவோம். அதையும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த உயரத்தையும் ரெண்டு இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கேன். சென்டரில் நம்ம வந்து அந்த கிளாத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு தையலுக்கான இடமும் கட்டிங்குக்கான இடமும் இந்த ரெண்டு இடத்துலையும் அப்படியே அரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு மார்க் வந்து பண்ணியிருக்கேன். நம்ம கீழே இருக்க மார்க்கில் வந்து கட் பண்ண போகிறதில்ல. நம்ம கட் பண்ண போகிறது மேலே இருக்க மார்க்கில், கீழே இருக்கிறது வந்து நம்ம தையல் போடக்கூடிய இடம். அரை இன்ச்சுக்கு கை வந்து பிடிச்சி தைப்போம். கை வந்து தைக்கிறதுக்கு கண்டிப்பாக அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் விட்டுடுங்க. கால் இன்ச்செல்லாம் விட்டீங்க அப்படின்னா ஒரு சில கிளாத்தில் வந்து சீக்கிரமாக ஈஞ்சி அந்த கிளாத் வந்து லைனிங்கை விட்டு மேலே உள்ள கிளாத் வந்து வெளியில் வந்துடும். அந்த கை பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா அந்த கிளாத்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகிரும். அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்து போட முடியாமல் ஆகும். அதனால் எப்போவுமே கை தைக்கிற இடத்துல வந்து அரை இன்ச்சுக்கு தையலுக்கு விடுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் தைச்சிட்ருக்கேன். கால் இன்ச்சில் நம்ம விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். இப்போ வந்து நான் இதில் கைக்குழியும் வந்து உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். ஆனால் நான் இப்போ கைக்குழி கட் பண்ண போகிறதில்ல. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் கைக்குழி கட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. லைனிங்லலாம் கட் பண்ணும்போது பார்த்துட்டு நான் வந்து சிங்கிள் ப்ளவுஸுக்கு அப்போவே கைக்குழி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துருவேன். லைனிங்கை வந்து நம்ம வந்து நார்மலாக மேலே உள்ளது மட்டும் கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் கைக்குழி வ வரையாமல் அப்படியே கட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம கையில் அடித்து திருப்பி தையல் எல்லாம் ஜாயிண்ட் எல்லாம் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு கையையும் வச்சுட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு நான் வந்து இந்த கைக்குழி வரைஞ்சி கட் பண்ணிக்கிடுவேன். எனக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தைக்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து தைக்கணும். வலது கை எது வரும், இடது கை எது வரும்னு. ஒரு வேளை தப்பாக வந்துட்டுனா மறுபடியும் பிரித்து தைக்கணும். அதனால நான் அந்த மாதிரி வந்து கடைசியில் தான் கைக்குழி கட் பண்ணிக்கிடுவேன் எப்போவுமே. இப்போ உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கைக்குழி வந்து இந்த இடத்துல வரைஞ்சி விட்டுருக்கேன். கைக்குழி வரைகிறது வந்து நம்ம அந்த வெளியில் தையலுக்கான இடம் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு உள்ளே அந்த வளைவு வரணும். அந்த மடிப்பு பகுதியிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு உள்ளே வரணும். அந்த மாதிரி வரணும். சென்டர் பகுதியில் ஒரு அரை இன்ச்சுக்கு கரெக்டாக வந்துடணும். அப்போ அந்த வளைவு வந்து அப்படியே கொஞ்சம் சென்டரில் அதிகமாக வர்ற மாதிரியும் மேலேயும் கீழேயும் கொஞ்சம் குறைச்சி வர்ற மாதிரியும் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் இந்த அளவுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து தச்சுட்டு கையை வந்து லைனிங் நல்ல கிளாத்தில் அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணுவேன். இப்போ பட்டியில் நிறைய பேருக்கு சந்தேகம், நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸில் கட் பண்ணி எடுக்கிறதுலே பட்டி சரியாக வருமானி. நான் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி தான் தச்சிட்ருக்கேங்க. ஏதாவது ஒரு சில பேருக்கு, ஒரு நூற்றில் பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு மட்டும் பட்டி தனியாக எடுத்து போடுவேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து உயரம் மொத்த உயரத்தில் இருந்து மார்பு சுற்றளவு, இந்த மார்போட உயரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வந்திருக்கும். கொஞ்சம் கப் சைஸ் வந்து இறக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம இதில் எடுக்கிற பட்டி வந்து போட முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் தனியாக எடுத்து போடுவேன். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, இந்த பட்டியில் கீழே அரை இன்ச்சுக்கு பிடிச்சி தைப்போம். அந்த மேலே வந்து வளைவு வந்திருக்க இடத்துல அரை இன்ச்சு நம்ம அந்த ப்ளவுஸில் வந்து பிடிச்சி ஜாயின் பண்ணுவோம். அப்போ நமக்கு அதுக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். இதுதான் அளவு. நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே தைச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததே கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், என் ஏதாவது ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தனியாக பட்டி வந்து அளந்து போடுவோம். அதனால் ஒருவேளை உங்களுக்கு இந்த கட்டிங் வந்து செட் ஆகலை, எனக்கு கப் சைஸ் வந்து அழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உயரத்தை வந்து கப் சைஸோட உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டு பட்டி வந்து தனியாகவே கட் பண்ணி போட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி தைச்சிடுங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங்கில் வந்து தைப்பாங்க. நீங்கள் வந்து எந்த மாதிரி கட்டிங்கில் வந்து பழகுனீங்களோ அந்த கட்டிங் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா அதே வந்து கட் பண்ணி தைங்க. அதே மாதிரி நான் ஒரு மெத்தடில் கட் பண்ணுவேன், இன்னொருத்தவங்க இன்னொரு மெத்தடில் கட் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள வீடியோவில் பாதியும் என்னோடய வீடியோவில் உள்ள பாதியும் பார்த்து பார்த்து குழப்புறதும் அது வந்து நல்லா இருக்காது. அதனால ஒரு கட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே கட்டிங் மெத்தடே நீங்கள் வந்து பழகிக்கிடுங்க. மாற்றி மாற்றி போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் புரியாமல் இதுவும் புரியாமல் இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து கட்டிங் போட்டு பழகிக்கிடுங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத் பாருங்கள். அந்த பட்டிக்கு வேறு நம்ம ஊக்கு பட்டி வி பட்டிலாம் தைப்போம் இல்லையா, அதுக்கு கிராஸ் பீஸ் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த மிச்சம் இருக்கக்கூடிய துணிகள் வந்து எடுத்துருவேன். இந்த மாதிரி கட்டிங் போடும்போது சுத்தமாக ஒரு கிளாத்து கூட கழிஞ்சு போகாது. ரொம்ப கிளாத்து வந்து மிச்சமும் வரும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஈஸியாக முடிகிற வேலை தான். கொஞ்சம் உடம்போட அந்த மார்பு சுற்றளவோட அகலம் உயரம் எல்லாமே பெருசாக இருக்கிறவங்களுக்கு எனக்கு கப்பில் வந்து அமுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கட்டிங் வந்து வேறு மாதிரி போடுவேன். அப்படி போடும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட வராது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த கட்டிங்லேயே அந்த அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடிய அளவுகள்லையுமே ஓரளவுக்கு சரி பண்ணிடுவோம். அதனால நான் வந்து அதிகமாக போடுறது இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வேணும் அந்த மாதிரி கட்டிங் போட்டு காமிங்க அப்படின்னா வேணும்னா காமிக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த லைனிங், அதை எல்லாமே நல்ல கிளாத்தில் கட் பண்ணிக்கிட போகிறோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த சாரியோட கிளாத்துலுமே கம்மியாக இருந்தாலும் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் மடித்து போட்டிருக்கதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த கிளாத்தும் வந்து ஓரளவுக்கு எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலுமே குறைவான கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு பீஸ் ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த ப்ளவுஸும் கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து பார்டர் இருக்கக்கூடிய சேரீ தான்.
சில்க் சாரீ, அதனால் ஒரு பக்கத்தில் உள்ள பார்டரை நாலாக மடித்து போட்டு கை வந்து கட் பண்ணியிருக்கேன். கையில் நாலு பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் துண்டு போடுற மாதிரி வரும். அது நம்ம தைக்கும் போது துண்டு ஜாயின் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல முதல்ல கட் பண்ணோம்ல அதே மாதிரி இந்த கிளாத்தை எடுத்து வச்சு கட் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸில் எந்த அளவுக்கு கிளாத் வந்து மிச்சம் வருது அப்படின்னு. எப்போவுமே நம்ம வந்து ப்ளவுஸோட பீஸில் அந்த வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு எந்த அளவுக்கு மிச்சம் வருது அப்படிங்கிறத கவனித்து கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தால் கூட மிச்சம் இருக்க கிளாத்தை வச்சு நம்ம அதை திரும்ப தைக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா எதுவுமே நம்ம வந்து ஒரு சேஃப்டிக்காக எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. எப் எல்லா நேரங்கள்லையுமே நம்ம சரியாகவே கட் பண்ணி சரியாகவே தைச்சிருவோம் அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. அதனால எப்போவுமே கிளாத்து வந்து வேஸ்ட் ஆகாமல் மிச்சம் முடித்து கரெக்டான அளவுகள் மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு லைனிங்குமே நான் தனித்தனியாக பிரித்து அந்தந்த ப்ளவுஸ் கூடால எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த வீடியோ வந்து பெரிய வீடியோ தான், இருந்தாலும் இதை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ தெளிவாக புரிஞ்சுது அப்படின்னாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வந்து நிறைய நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து blouse stitching வீடியோவில் போய் பார்த்தீங்க, ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதே மெத்தடில் தான் நான் எல்லா ப்ளவுஸுமே தைக்கிறேன். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து எடுக்க முடியலை, அதனால தான் திரும்பவும் சொல்லியிருக்கேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.